வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட பதினோராவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் பாலைத்திணையில் அமைஞ்சது. பாலைத்திணைக்கான இலக்கணம் பிரிவும் பிரிவு நிமித்தமும், அதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த பாடல் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான சூழ்நிலையில் அமைஞ்சது. இதை எழுதியவர் மாமூலனார். ரொம்ப தனித்துவமான ஒரு பேர். நான் முன்னே சொன்ன மாதிரி குறுந்தொகை புலவர்களோட பெயர்களை வச்சே தனி ஆராய்ச்சி பண்ணலாம். மாமூல்னா இன்னைக்கு வந்து நமக்கு வேற அர்த்தம் தான் மனசில் பதிஞ்சிருக்கு. ஆனால் இந்த மாமூலனாருக்கு வேற அர்த்தம். அது என்னன்னு அப்புறம் நீங்கள் தேடி பார்த்துக்கோங்க. இங்கே வந்து அதை பார்க்குறது நம்மளோட நோக்கம் இல்லை. அதனால் நான் நேரடியாக பாட்டுக்கு போகிறேன். கொஞ்ச நாள் முன்னால் ஒரு சினிமா பாட்டு, ஏஆர் ரஹ்மான் இசையில் நெஞ்சே எழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ரொம்ப பிரபலமாச்சு. அந்த பாட்டை ஆண் பாடியிருப்பார். அந்த பாட்டை ஒரு பெண் பாடினதாக கற்பனை பண்ணிக்கோங்க. அதுதான் இன்றைய பாட்டு. பாலைத்திணை பிரிவு சம்மந்தப்பட்ட பாட்டு. நெஞ்சே எழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் தன்னோட நெஞ்சுக்கிட்ட பேசுகிறா. ஏன் அப்படி பேசுகிறா, என்ன காரணம்? அதற்கான சூழ்நிலை இப்படி இருக்கு. அந்த பெண்ணோட காதலன் ஏதோ ஒரு காரணத்தினால், அந்த காரணம் இந்த பாட்டில் சொல்லப்படலை, அவன் பொருள் தேடி போயிருக்கலாம், வேலை காரணமாக போயிருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால அவளை விட்டுட்டு வெளி வெளியூர் இல்லை வெளிநாடே போயிடுறான். இவ வந்து இங்கே தனியாக இருக்கா, அவனை பிரிஞ்சு ரொம்ப துயரப்படுறான். என்னென்னவோ செஞ்சு பார்க்குறா, தூக்கமே வரமாட்டேங்குது, கண்ணுலேருந்து கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்கு, ரொம்ப தவிக்கிறா. அப்போது அந்த வேதனை தாங்க முடியாமல் தன்னோட நெஞ்சுக்கிட்ட அவள் பேசுறதா இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. நெஞ்சுக்கிட்ட பேசினாலும் கூட இருக்கிற தோழிகிட்ட பேசுறது தான் உண்மையான கருத்து. ஆனால் பாடல் வந்து தன்னுடைய நெஞ்சை, நெஞ்சே எழு அப்படிங்கிற வார்த்தைகளே இந்த பாட்டில் இருக்கு. தன்னுடைய நெஞ்சை கூப்பிட்டு அவ இப்படி பேசுறா. என்ன பேசுறா? பாட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி குயிக்கா அவ என்ன சொல்றா அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன். அவ தன்னோட நெஞ்சுக்கிட்ட சொல்றா, இங்க வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னால் இங்க தனியா இருக்க முடியல, அவனை பிரிஞ்சு நான் வந்து அவனை பார்க்கணும், நீ வா நம்ம போகலாம் அப்படின்னு. உடனே நெஞ்சு சொல்லுது, என்ன உனக்கு கிறுக்கு எது பிடிச்சிருக்கா, அவன் எங்க இருக்கான்னு உனக்கு தெரியுமா அப்படிங்க. ஆ தெரியுமா, ஏதோ இங்கே இதை தாண்டி எங்கள் ஆந்திரா ஹைதராபாத் பக்கத்தில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கான் அப்படின்னு. அங்கே இருக்கிறவங்கலாம் என்ன பாஷை பேசுவாங்கன்னு தெரியுமா? ஏதோ தெலுங்கு பாஷை பேசுவாங்க அப்படின்னு. உனக்கு தெலுங்கு தெரியுமா? தெரியாது. அப்புறம் எப்படி நீ அங்கே போய் சமாளிப்ப? அட மட நெஞ்சே, அவன் இல்லாமல் இங்கே தனியாக இருந்து கஷ்டப்படுறதை விட பாஷை தெரியாமல் கஷ்டப்பட்டு அவனை அங்கே கண்டுபிடிக்கிறது வந்து ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது, நான் துணிஞ்சிட்டேன், நீ வா போகலாம் அப்படி. அதுதான் சுருக்கமாக இந்த பாட்டு. தெலுங்கு இப்படி இப்படின்லாம் இந்த பாட்டில் இல்லை, ஒரு சுவாரஸ்யத்துக்காக அதை நான் சேர்த்தேன். அதே மாதிரி மனம் அவள்கிட்ட பேசுகிறதாவும் இந்த பாட்டில் இல்லை. பாட்டோட கருத்து ரொம்ப நேரடியானது. எட்டு வரிகளை கொண்ட பாட்டு. பாட்டை முதல்ல படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வரியாக பார்ப்போம். கோடு ஈர் இளங்குவளை நெகிழ நெகிழ மன்னிக்கணும், தவறாக படிச்சிட்டேன். கோடு ஈர் இலங்கு வளை ஞெகிழ நாள்தோறும் பாடு இல கலிழும் கண்ணொடு புலம்பி ஈங்கு இவன் உறைதலும் உய்குவம் ஆங்கே எழு இனி வாழி என் நெஞ்சே முனாது குல்லைக் கண்ணி வடுகர் முனையது பல்வேல் கட்டி நன்னாட்டு உம்பர் மொழிபெயர் தேத்தராயினும் வழிபடல் சூழ்ந்திசின் அவருடை நாட்டே. கொஞ்சம் பெரிய பாடல் தான், எட்டு வரிகள்ங்கிறது குறுந்தொகையோட அளவுக்கு கொஞ்சம் அதிகமானது தான். ஆனாலும் எளிமையான பாடல் தான். வரி வரியாக பார்த்தோம்னா ரொம்ப தெளிவாக புரிஞ்சிடும். நான் முன்னையே விளக்கத்தையும் சொல்லிட்டேன், அதனால இதை புரிஞ்சுக்கிறது ஒன்றும் சிரமமே கிடையாது. முதல் வரி கோடு ஈர் இலங்கு வளை. கோடு ஈர் அப்படின்னா சங்குகளை அறுத்து செய்யப்பட்ட சிறந்த வளையல். கோடீர் கோடு ஈர் இலங்கு வளை, சங்குகளை அறுத்து செய்யப்பட்டு விளங்குகிற சிறந்த வளையல். அன்னைக்கு வந்து பிளாஸ்டிக் அதெல்லாம் கிடையாது புழக்கத்தில், சங்குகளை அறுத்து தான் வளையலாக செய்வாங்க. இந்த திருவிளையாடல் படத்தில் இவர் வசனத்தை கேட்டிருப்பீங்க நீங்கள், சங்கை கீர் கீர் என்று அறுத்து அப்படின்னு ஒரு வசனம் படிச்சிருப்பீங்க. அந்த அந்த சங்கு வளையல் தான் இது, சங்கை அறுத்து செய்யப்படுகிற வளையல். அந்த வளையலை அவ கையில் மாட்டிக்கிட்டு இருக்கா, அது நெகிழுது. நெகிழ, ஞகரத்தில் ஆரம்பிக்குது பாருங்க. ஞகரத்தில் ஆரம்பிக்கிற வார்த்தைகளை நம்ம அதிகம் பயன்படுத்துறதே கிடையாது. ஞமலி மாதிரி ஒரு வார்த்தை ரொம்ப யோசிச்சோன்னா பயன்படுத்துவோம். இங்கே நெகிழ அப்படிங்கிற ஞகர வார்த்தை இருக்கு. இதோட அர்த்தம் நெகிழ அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்றது தான். அவ கையில போட்டிருக்கிற வளையல் நெகிழ்ந்து கீழே விழுந்துருது. என்ன காரணம்னா அவனை பிரிஞ்சிருக்கிறதுனால அவ மெலிஞ்சிடுறான். அது வந்து முதல் இது. சங்கை அறுத்து செய்யப்பட்ட அந்த வளையல் அது கைகள்லேருந்து நழுவி விழும் அளவுக்கு நான் மெலிஞ்சு போயிட்டேன். முதல் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், நாள்தோறும் பாடு இல்லை. ஒவ்வொரு நாளும், நாள்தோறும்ங்கிறது இன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிற சொற்றொடர் தான். பாடு இல்லை, நம்ம ஏற்கனவே ஒரு குறுந்தொகை பாடலில் பாடு இல்லைங்கிறத பார்த்துருக்கோம். கண்கள் மூட சேருவதில்லை, இமைகள் சேருவதில்லை, தூங்குறதில்லை. எனக்கு தூக்கம் இல்லை, வளையல் நெகிழ்ந்து போகிற அளவுக்கு மெலிஞ்சு போயிட்டேன், தூக்கம் இல்லை. மூணாவது கலிழும் கண் அப்படிங்கிறா. கலிழும் கண்ணுன்னா கண்ணீர் வழிஞ்சுக்கிட்டே இருக்கு கண்ணுல இருந்து. நாலாவது புலம்பி, புலம்பல். ஸோ இந்த இந்த கூறுகள்லாம் இப்போவும் யாரையாவது பிரிஞ்சு போனவங்க ஒருத்தங்களை பார்த்தீங்கன்னா இந்த கூறுகள்லாம் இருக்கும். உடம்பு உடல் மெலிஞ்சு காணப்படும், தூக்கம் சரியாக இருக்காது, அப்பப்போ அவங்கள நினைச்சு கண்ணீர் மல்குவாங்க, புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நான் பண்றேன் அப்படின்னு அந்த தலைவி சொல்றான். ஈங்கு இவன் உறைதலும் உய்குவோம். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நான் இங்க இருக்கணுமா? வேணாம், நான் பிழைக்க ஆசைப்படுறேன்.
அதாவது நான் இந்த மாதிரி இருக்க, அதாவது என்ன இப்படியே தொடர்ந்து அவனை பிரிஞ்சு இங்கேயே இருந்தேன்னா தூக்கம் இல்லாமல் எந்நேரமும் புலம்பிக்கிட்டு கண்ணுலேருந்து கண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே கையெல்லாம் உடம்பெல்லாம் மெலிஞ்சு போய் எனக்கு ஏதாவது ஆகிடும். எனக்கு அது வேண்டாம், நான் அவனை பார்க்கணும், நான் உயிர் பிழைக்கணும், அவனை பார்த்தா தான் என் உயிர் பிழைக்கும். உய்குவம், உய்குதல். எங்க என்னை உய்கிறதுக்கு என்ன வழி? ஆங்கே எழு இனி வாழி என் நெஞ்சே. வாழி என் நெஞ்சேன்னா என்னுடைய நெஞ்சே நீ வாழ்வாயாக. எழு, எழுந்துரு. இனி, இனிமேலும் நம்மளால இங்க இருக்க முடியாது, அங்க போலாம். ஆங்கேங்கிறான், ஆங்கேன்னா அங்கேன்னு அர்த்தம். அங்க போலாம், எழுந்துரு, வா போலாம், நீ நல்லா இருப்ப, வா போலாம். எங்க போலாம்? முனாது குல்லை கண்ணி வடுகர் முனையது பல்வேல் கட்டி நன்னாட்டு உம்பர். அதாவது அவன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள் மூலமா விளக்குறான். முதல்ல முனாது அப்படின்னா முன்னாலே, குல்லை கண்ணி அப்படின்னா கஞ்சங்கொல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விதமான தாவரம். அதுல இருக்கிற இலைகள், சாரி அதுல இருக்கிற பூக்களை தொடுத்து ஒரு மாலையாக செய்து அணிந்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணின்னா ஒரு மாலை. அந்த கண்ணியை அணிந்து கொண்டிருக்கிற வடுகர், வடுகருங்கிறவங்க ஒரு அந்த காலத்துல இருந்த ஒரு இனம், இன்னைக்கு இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. வடுகர்கள், வடுகர்களுடைய முனையது, வடுகர்களுக்கு உண்டான இடம். அந்த இடம் எங்க இருக்குன்னா, அதாவது தலைவன் எங்க போயிருக்கான்னு அவளுக்கு தெரியுது, வடுகர்களோட நாட்டுக்கு போயிருக்கான். அந்த வடுகர்களோட நாட்டுக்கு எப்படி போகணும்னு அவளுக்கு தெரியுது. அதுக்கு வழி சொல்றான். பல்வேல் கட்டி அப்படிங்கிறா. பல்வேல் அப்படின்னா பல வேல்களை உடைய கட்டிங்கிற ஒருத்தர், ஒரு ஒரு தளபதி அல்லது ஒரு ஒரு சின்ன பகுதிக்கு தலைவனா இருந்தவனோட பேரு. பல வேல்களை உடைய வீரனாகிய கட்டி என்பவனுடைய நல்நாட்டு உம்பர். நல்நாட்டுக்கு அப்புறமா மேப்பே போட்டுடுறா. அவன் இங்கிருந்து அந்த கட்டிங்கிறவன் நாட்டை தாண்டி அந்த பக்கம் போனா வடுகர்களோட நாடு இருக்கும், அங்கதான் அவன் இருக்கான் அப்படிங்கிற. ஆக முனாது குல்லை கண்ணி வடுகர் முனையது பல்வேல் கட்டி நன்னாட்டு உம்பர். முன்னாலே குல்லை குல்லா கஞ்சங்கொல்லையாலான கண்ணி மாலைகளை அணிந்து கொண்டிருக்கிற வடுகர்களுடைய நாட்டுக்கு போகணும். அந்த நாடு பல வேல்களை கொண்ட கட்டி அப்படிங்கிறவனுடைய நல்ல நாட்டை தாண்டி இருக்கிறது, அங்க போலாம். மொழிபெயர் தேத்தராயினும், அங்க இருக்கிறவங்க பேசுற மொழி எனக்கு தெரியாது, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுக்கிறேன். இந்த மொழி வந்து ஒரு மேட்டரே கிடையாது, அங்க போய் ஏதாவது சமாளிச்சுக்கலாம், ஏதாவது சைகை கீகை பண்ணி அவனை கண்டுபிடிச்சிடலாம். வழிபடல் சூழ்ந்திசின் அப்படிங்கிறா. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிரயோகம். வழிபடல் சூழ்ந்திசின் அப்படின்னா நான் அவனுடைய வழியை நோக்கி செல்லுவதற்கு தயாராகிவிட்டேன். அவருடைய நாட்டே, அவர் வசிக்கிற நாடு எதுவோ அதுதான் என்னுடைய நாடு. நான் இங்கே இனிமேலும் புலம்பிக்கிட்டு இருக்க மாட்டேன், அவரை பார்க்க போறேன், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சை அழைக்கிறான். இதுதான் இந்த பாட்டு. கைகளில் சங்கை அறுத்து செய்யப்பட்ட வளையல்கள் நெகிழ்ந்து போகின்றன.
ஒவ்வொரு நாளும் தூக்கமில்லை, கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தபடி இருக்கிறது, எந்நேரமும் புலம்பிக் கொண்டிருக்கிறேன். இதையெல்லாம் செய்து கொண்டிருந்தால் என்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆகிவிடும். நான் பிழைக்க ஆசைப்படுகிறேன். என்னுடைய நல்ல நெஞ்சே, நீ நன்றாக வாழ்வாயாக. சீக்கிரம் எழுந்திரு, நாம போகலாம். எங்கே போகலாம்னா, முன்னால் குல்லைக்கண்ணியை, கஞ்சாங்கொல்லை கண்ணி மாலையை அணிந்த வடுகர்களுடைய நாட்டுக்கு போகலாம். அதற்கு நாம் பல வேல்களை உடைய கட்டி என்பவனுடைய நல்ல நாட்டை தாண்டி செல்ல வேண்டும். அங்கே பேசுகிற மொழி நமக்கு தெரியாது, ஆனாலும் பரவாயில்லை, சமாளித்துக் கொள்ளலாம். நான் அவருடைய நாட்டை நோக்கி செல்ல தீர்மானித்து விட்டேன். நெஞ்சே, நீயும் என்னோடு வா. இதுதான் இந்த பாடல். ரொம்ப சுருக்கமான பாடல் தான். எட்டு வரிகள் இருந்தாலும் அது சொல்ற விஷயம் வந்து ரொம்ப தெளிவாக சுருக்கமாக பாலை நிலத்துக்கு உண்டான அழகான தன்மைகளோட பிரமாதமாக அமைஞ்சிருக்கிற பாடல் இது. இதில் நான் இன்னைக்கு குறிப்பிட்டு எடுத்து பேச விரும்புகிற வார்த்தை வந்து இவன் அப்படிங்கிற வார்த்தை மூணாவது வரியில இருக்கு. நீங்கள் அங்கே பேஸ்ட் பண்ணியிருக்கேன், அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மூணாவது வரியில் இருக்கிற இவன்கிற வார்த்தையை இன்னைக்கும் சில கடிதங்கள்ல பயன்படுத்துவாங்க. அன்புடையீர், எங்களுடைய திருமணம் இத்தனாம் தேதி நடைபெறுகிறது, அதற்கு நீங்கள் குடும்பத்தோடு வந்திருந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன், இவன் குப்புசாமி அப்படின்னு எழுதுவாங்க. அந்த இவனுக்கு வந்து அர்த்தம் இப்படிக்கு அப்படின்னு நினைச்சு பயன்படுத்துறோம். உண்மையில இவன் அப்படிங்கிறது இங்கே அப்படிங்கிற அர்த்தம். இந்த இடத்துலயும் அதே அர்த்தத்துல தான் வந்திருக்கு. இவன் உரைதல், இங்கே வந்து என்னால் இருக்க முடியாது, நாம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் அப்படின்னா மூணு சுழி, ரெண்டு சுழினா இல்லை மூணு சுழினா இவன் அப்படின்னு போட்டா இங்கே அப்படின்னு அர்த்தம். இங்கே இவன் குப்புசாமின்னா இங்கே குப்புசாமி எழுதுகிறேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அதை நாம கடிதங்களில் பயன்படுத்துகிறோம். நன்றி. நாளைக்கு அதாவது குறுந்தொகை பாடலோடு சந்திப்போம்.